நடுராத்திரியில குடிபோதையில நடந்துக்கிட்டே ராகவ் மணாலியில இருக்கிற சிட்டி சென்டர் ஷாப் கிட்ட வந்ததுமே அவனுக்கு அந்த ஷாப்க்கு எதிரில் ஒரு கருப்பு நிழல் தென்பட்டது. வாட்ச்ல டைம் பார்த்தப்போ ராத்திரி 2 மணியா இருந்தது. உரைய வைக்கிற மாதிரியான குளிர்ல எல்லா பக்கமும் அமைதியா இருந்தது. அவன் குடிபோதையில இப்படி சொன்னான்.
இந்த நேரத்துல வீட்டுக்கு முன்னாடி யார் நிக்கிறது? பைத்தியக்காரனா இருப்பான் போல. எனக்கு என்ன நடக்குது?
இப்படி மொணங்கிக்கிட்டே அவன் முன்னாடி போயிட்டு இருந்தான். ஆனா அவன் கூடவே அந்த கருப்பு நிழலும் அவனை நோக்கியே வந்துட்டு இருக்கிறத அவன் கவனிச்சான். அந்த நிழலோட கண்கள் ஏதோ சிகப்பு பல்பு போல மின்னுக்கிட்டு இருந்தது. பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த நிழல் ராகவோட நிழல் கிட்ட வந்துருச்சு. அங்க ராகவ் என்ன பார்த்தானா, அந்த கருப்பு நிழலோட கூர்மையான நகங்கள் கொண்ட கைகள் ஆச்சரியகரமா ராகவோட நிழல் வரைக்கும் போச்சு. அப்புறம் ஒரேடியா ராகவோட நிழலோட கழுத்தை நெரிச்சு போட்டுருச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அவன் கீழே விழுந்து துடிச்சுக்கிட்டு இருந்தான். சில நிமிஷங்களுக்கு அப்புறம் அவனோட உயிரில்லா உடம்பு நடு ரோட்ல கிடைச்சது. அடுத்த நாள் ராகவோட மரணத்தின் செய்தி முழு மணாலி ஊர்ல தீ மாதிரி பரவிடுச்சு. ரிச்சா தன்னோட ஃப்ரெண்ட் மனிஷாவோட சேர்ந்து தன்னோட வீட்டு கார்டன்ல உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தா. நீ எத்தனை வாட்டி தான் அதே நியூஸையே படிச்சுட்டு இருப்ப? அது ராகவே தான். ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. ராகவை இப்படி கொன்னது யாரா இருக்கும்? அவன் நம்ம காலேஜில் தான் படிச்சான். ஆனா அவன் ஒரு குடிக்காரனும் தான். ஆனா மனிஷா, அவன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற ஒரு பையன். ஆமா, சரியா சொன்ன. அவன் ரவுடித்தனத்தை செஞ்சு எல்லா வேலைகளையும் அடுத்தவங்களை செய்ய வச்சான். உனக்குள்ள ஒரு மனசுன்றது இருக்கா இல்லையான்றதே எனக்கு புரிய மாட்டேங்குது மனிஷா. கம் ஆன் ரிச்சா, அவன் ஒரு ரவுடின்னு காலேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. அப்புறம் அவன் ட்ரக்ஸையும் எடுத்துக்கிட்டு இருந்தான், தெரியும்ல? தெரியல மனிஷா, ஆனா என் மனசு ரொம்பவே படபடக்குது. ஒருவேளை ராகவோட சாவுக்கு பின்னாடி அவளா இருப்பாளோ? ரிச்சா சொன்னதை கேட்டு மனிஷாவோட மூஞ்சி சீரியஸா மாறிடுச்சு. நீ என்ன பைத்தியமா? ராகவோட சாவுக்கு பின்னாடி அவ எப்படி காரணமா இருக்க முடியும்? ரிச்சா அதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடியே மனிஷா அவளை பேச விடாம பண்ணிட்டா. இதுக்கு மேல எதையும் பேசாத ரிச்சா. இந்த விஷயத்தை பத்தி இனி யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு நாம் எல்லாருமே ஏற்கனவே டிசைட் பண்ணிக்கிட்டோம்ல, மறந்துட்டியா? அப்போதான் பைக் ஹார்னோட சத்தம் அவங்க ரெண்டு பேருக்கும் கேட்டது. இனி நான் கிளம்புறேன், ராகுல் வந்துட்டான்.
இப்படி சொல்லிட்டு மனிஷா ரிச்சாவோட வீட்டில இருந்து வெளியில வந்துட்டா. ராகுல் மனிஷாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னான்.
எனக்கு இருக்க மாதிரியே உன் ஃப்ரெண்டுக்கும் அவன் இறந்தது ரொம்ப கஷ்டமா இருக்கு போல.
ஆனா ரிச்சா ராகுல் கேட்டதுக்கு எந்த பதிலும் கொடுக்கல. அப்புறம் அவனோட பைக்ல உக்காந்துட்டா. ராகுல் தன்னோட பைக்கை வேகமாக ஹைவேல ஓட்டிக்கிட்டே போனான். அவனோட பைக் கொஞ்சம் தூரம்தான் ஹைவேல போயிருந்திருக்கும். அப்போதான் திடீர்னு ஆகாயத்துல கருமேகங்கள் சூழ்ந்துருச்சு. அப்புறம் ஒரேடியா அந்த இடமே இருட்டா மாறிடுச்சு. ராகுலோட காலு தானாவே பிரேக் அழுத்திருச்சு. என்னாச்சு, ஏன் பைக்கை நிறுத்திட்ட?
மனிஷா, கிளைமேட் எப்படி திடீர்னு இப்படி மாறிடுச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சூரியன் சுட்டரிச்சுச்சு.
ஒருவேளை மழை பெய்யும் போல. அப்போதான் மனிஷாவோட பார்வை அவகிட்ட இருந்து கொஞ்சம் தொலைவில் இருக்கிற பார்க்கறதுக்கே ரொம்பவே பயங்கரமா இருக்கிற ஒரு கருப்பு நிழல் மேல பட்டது. அதோட கண்கள் அந்த இருட்டுல மின்னிக்கிட்டு இருந்தது. அந்த கருப்பு நிழல் மனிஷா அப்புறம் ராகுலையே உத்தி பார்த்துக்கிட்டு இருந்தது. மனிஷா சத்தமா இப்படி சொன்னா, ராகுல், உடனே பைக்கை ஸ்டார்ட் பண்ணு.
என்னாச்சு மனிஷா, ஏன் பயத்துல திடீர்னு கத்திட்டு இருக்க?
மனிஷா ராகுலுக்கு தான் எதிரில் இருக்கிறத காமிச்சா. அத பாரு ராகுல். ராகுலோட பார்வை எதிரில் இருக்கிற கருப்பு நிழல் மேல பட்டதுமே அவனுக்கு உரைய வைக்கிற மாதிரியான அந்த குளிர்லையும் வேர்க்க ஆரம்பிச்சிடுச்சு. பயத்தினால அவனோட உடம்பு சிலுத்துருச்சு. ராகுல் உடனே அவனோட பைக்கை ஸ்டார்ட் பண்ண போனான். ஆனா பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த நிழல் சரியா ராகுலோட நிழல் மேல நின்னுக்கிட்டு இருந்தது. அப்புறம் அந்த நிழல் தன்னோட கூர்மையான நகங்களால ராகுலோட நிழலை குத்திருச்சு. அப்புறம் ராகுல் கிட்ட இருந்து ஒரு பயங்கரமான கதறல் கேட்டது. அப்புறம் அவன் ரத்த வாந்தியை எடுத்து கீழே விழுந்து துடி துடிச்சுக்கிட்டே இறந்துட்டான். நீ யாருன்னு எனக்கு புரிஞ்சு போயிடுச்சு. அப்படின்னா ரிச்சா சரியா தான் சொன்னா. ஆனா இது எப்படி சாத்தியமாகும்? நீ தான் இறந்து போயிட்டியே. மனிஷா இப்படி சொன்னதுமே அந்த கருப்பு நிழல் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் சில வினாடிகள்லயே அந்த நிழல் மனிஷாவோட நிழலையும் குத்திடுச்சு. இனி பார்த்துட்டு இருக்கும்போதே மனிஷா துடி துடிச்சுக்கிட்டே தன்னோட உயிரை விட்டுட்டா. தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் இறந்து போனதை பற்றி கேட்டு ரிச்சா ரொம்பவே பயந்து போயிட்டா. அவ உடனே ஓடிக்கிட்டே தன்னோட காலேஜ் ப்ரொஃபஸரான ப்ரொஃபஸர் பக்ஷியோட வீட்டுக்கு போனா. ரிச்சா இப்படி ரொம்பவே பயந்து போயிருக்கிறத பார்த்து ப்ரொஃபஸர் பக்ஷி அவகிட்ட இப்படி சொன்னாரு.
என்னாச்சு ரிச்சா, ஏன் இப்படி பயப்படுற?
உங்களுக்கு தான் தெரியும் இல்லை ப்ரொஃபஸர், முதல்ல என் ஃப்ரெண்ட் ராகவ, அதுக்கடுத்து என் ஃப்ரெண்ட்ஸ் மனிஷா அப்புறம் ராகுல ரொம்பவே கொடூரமா யாரோ கொன்னுட்டாங்க.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டேன். எனக்கும் இதை கேட்க ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது.
எனக்கு நீங்க உதவி செஞ்சாகணும், இல்லைனா அது என்னையும் கொன்று போட்டுரும்.
யாரு கொன்னா உன்னைய? நீ என்ன சொல்றன்னு புரியலையே.
நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்கிறேன் ப்ரொஃபஸர். இந்த விஷயம் இன்னிலிருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போதான் திவ்யா காலேஜுக்கு புதுசாக வந்திருந்தா. அவள் எங்களோட கிளாஸ்மேட்டு. கிளாஸில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவளை பார்த்து பயப்படுவாங்க. அப்புறம் ஒரு நாள் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் அவளோட சண்டை போட்டோம். அவள் எல்லார் முன்னாடியும் என் கன்னத்தில் அரைஞ்சிட்டா. அதனால் அவளை பழி வாங்கணுன்ட்டு நான் நம்ம காலேஜில் இருக்கிற ரவுடி ராகவ் கிட்ட உதவி கேட்டேன். காசு கிடைக்குன்ற பேராசையில் ராகவும் ஒத்துக்கிட்டான். திவ்யாவோட வீட்டில் யாருமே இல்லாத நேரமாக பார்த்து அவன் திவ்யாவை தூக்கிட்டு வந்துட்டான். அப்புறம் அடுத்த நாள் திவ்யாவோட பணம் ஹைவேல கிடைச்சது.
Oh my God Richa, postmortem ரிப்போர்ட்லையும் சொல்லியிருக்காங்க திவ்யா ரேப் பண்ணப்பட்டிருக்கா. அப்படின்னா திவ்யாவை ராகவ்ங்கிற அடியாள் கொன்னுட்டானா? இதை பண்ண அவனுக்கு நீ காசு கொடுத்தியா?
இந்த வேலையில் என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சம பங்கு இருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே திவ்யாவை வெறும் பயம்பூத்தணுன்ட்டு மட்டும்தான் ராகவ் கிட்ட சொன்னோம். அப்போ அவன் எங்ககிட்ட என்ன சொன்னானா, அவன் திவ்யாவோட வீட்டுக்கு போனப்போ அவள் ஒரு ரூம்ல சூனியத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாளாம். இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு ராகவ் எங்களை எல்லாரையும் மிரட்டினான். இல்லைனா எங்களையும் மாட்டி விட்டுருவேன்னு சொன்னான்.
இப்போதான் எனக்கு புரியுது. நீ என்ன நினைக்கிற? ராகவ், ராகுல், மனிஷாவெல்லாம் திவ்யாவோட ஆத்மா தான் கொன்னுச்சா?
சரியா சொல்லியிருக்கீங்க ப்ரொஃபஸர். உங்களால் ஆன்மாக்களோடையும் பேச முடியும்ட்டு நான் கேள்விப்பட்டேன். ப்ளீஸ் நீங்கள் திவ்யாவோட ஆன்மாவை கூப்பிடுங்களேன். நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
இது நடக்காது ரிச்சா. ஏன்னா திவ்யா நரகத்துல உனக்காக காத்துட்டு இருக்கா.
ப்ரொஃபஸர் பக்ஷி இப்படி சொன்னதுமே ரிச்சா ரொம்பவே ஷாக் ஆயிட்டா. அவ ப்ரொஃபஸரோட கண்கள் சிகப்பா மாறிட்டு இருக்கிறத பார்த்தா. அவர் கோவமா ரிச்சாவை பார்த்து இப்படி சொன்னாரு.
திவ்யா என்னோட தம்பி பொண்ணு ரிச்சா. இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. திவ்யா மாய மந்திர சூனிய காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தா. இதனோட சக்தியை வச்சு மனுஷங்களோட ஆத்மாவை அவளால கட்டுப்படுத்த முடிஞ்சுது. அவளோட சடங்குகள்லாம் முடியறதுக்கு முன்னாடியே அவளை நீங்க கொன்னுட்டீங்க. பிறகு அந்த சடங்கெல்லாம் நான் தான் முடிச்சேன். அவளை கொன்னவங்களை பழி வாங்குறதுக்கு திரும்பி அவளோட ஆத்மாவை அழைச்சிட்டேன். மனுஷங்க தான் சாவாங்க ரிச்சா, ஆனா அவங்க ஆத்மா சாகாது. நீங்க திவ்யாவை கொன்னுட்டீங்க, ஆனா அவ ஆத்மாவை உங்களால கொல்ல முடியல. அவளோட கருப்பு ஆத்மா உன்னை கொன்னு பழிவாங்க காத்துட்டு இருக்கு.
திடீர்னு அந்த ரூம் இருட்டாயிடுச்சு. அந்த இடத்துக்கு திவ்யாவோட நிழல் வந்து ரிச்சாவையே கோவமா பார்த்துக்கிட்டு இருந்தது. ரிச்சா ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடியே திவ்யாவோட நிழல் ரிச்சாவோட நிழலை பிடிச்சிடுச்சு. அப்புறம் அது ரிச்சாவோட நிழலை குத்தி கொன்னுடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே ரிச்சாவோட பயங்கரமான ஒரு கதறல் ப்ரொஃபஸர் பக்ஷியோட வீட்டில் ஒலிச்சது.